VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் ப்ரோமோலையுமே சாச்சனா, ராணுவ இந்த ரெண்டு பேரையும் தான் நம்மளோட விஜய் சேதுபதி வந்து பங்கம் பண்றாரு. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நடந்து முடிஞ்ச ராஜா ராணி டாஸ்க்ல ராஜாவா இருந்த ராணவையும் ராணியா இருந்த சாச்சனாவையும் எழுந்து நிற்க சொல்றாரு. அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் கிட்ட ராஜாவோட ஆட்சி நடந்துச்சா இல்லைன்னா ராணியோட ஆட்சி நடந்துச்சா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுக்கு முதல்ல டப்பா அருண் தான் எழுந்து பதில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜா ராணியை விட இரு நாட்டு தளபதிகளோட ஆட்சி தான் நடந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. எப்பா தளபதிகளாவது அவங்களோட ரோலை தான் பண்ணாங்க, நீ பொதுமக்களா இருந்துட்டு என்ன பண்ண, டப்பா மாதிரி எங்கேயாவது சத்தம் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி டப்பா டப்பா டப்பான்னு கத்திக்கிட்டு இருந்த, வேற எதுவுமே பண்ணலையே. உன்னை பொறுத்தவரை முத்துக்குமரன் மேல எவ்வளவு வன்மத்தடா கொட்டிக்கிட்டு இருக்க, அதை கொஞ்சம் நேரடியா தான் பேசினா என்ன? இந்த சீசன் தொடங்கினதுல இருந்தே நீயா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், சத்யா இருக்கட்டும், நீங்க நாலு பேருமே ஒன்னா உட்காந்து முத்துக்குமரன் மேல எல்லா இடத்துலயும் வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க நாலு பேருக்குமே முத்துக்குமரன் நேரடியா பேசுறதுக்கு அந்த தைரியமே இல்லையே, தொடர் நெடுங்கிகளா தானே இருக்கிறீங்க. நேத்து கூட நீ டப டபான்னு கத்துன, இதே விஷயத்தை நேரடியா முத்துக்குமரன் பேசிப்பாரு, அவர் தரமான செருப்படி உனக்கு கொடுப்பாரு. அதை விட்டுட்டு முத்துக்குமரனுக்கு கிளாப்ஸ் வருது, முத்துக்குமரனுக்கு நல்லா பேச வருது, எனக்கு அந்த அளவு பேச வரல அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு பொறாமையில பொங்காதடா அப்படிங்கிற மாதிரி தான் அருணை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் அருணை பொறுத்தளவுல ராஜா ராணி ரெண்டு பேருமே சரியில்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அடுத்ததான் நம்மளோட முத்துக்குமரன் வராரு. அவரை பொறுத்தளவுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜாவையும் ராணியையும் சிம்மாசனத்துல பசை போட்டு ஒட்டி வச்சிருந்த மாதிரி தான் உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க எதுவுமே பெருசா பண்ணல, தளபதியும் ராஜகுருவும் கொஞ்சம் ஓவர் ஷேடோ பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் அவரோட கருத்துக்களை சொல்றாரு. அடுத்ததான் ஆனந்தி வர்றாங்க. ஆனந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்கள் அணியில வயல்காடா வந்த ராணுவ பொறுத்தளவுல அவரோட அதிகாரத்தை காட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சு, அந்த வாய்ப்பை அவர் சரியா பயன்படுத்தல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த ப்ரோமோல ஆனந்தி கிட்ட ஒரு பேட்ஜ் இருக்குது. நீங்க கவனிச்சீங்களா இல்லையான்னு தெரியல, கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா தெரியும். அதாவது மைல்கல் மாதிரி இருக்குது, வேற ஒண்ணும் இல்லைங்க. ரோட்டோரமா இந்த ஊருக்கு இத்தனை கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு மினியேச்சரை ஒரு கார்டா கொடுத்திருக்காங்க. அதை அவங்க பேட்ஜா வச்சிருக்காங்க. இது என்ன டாஸ்க், என்ன காரணத்தை சொல்லி இந்த பேட்ஜை கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே நேரத்தில் இன்னைக்குமே சாச்சனாவுக்கு எதிராக தான் கேள்விகள் கேட்கப்படுது. எதுக்காக இந்த சூழ்ச்சி அப்படிங்கறதா என்னோட கேள்வி. ஆமாங்க, சாச்சனாவை பொறுத்தளவுல அதெல்லாம் ஒரு பொண்ணாப்பா, இந்த வயசுல இப்பெல்லாம் பேசிட்டு இருக்குது, கொஞ்சம் கூட அறிவு இல்ல, முந்திரி கொட்டை மாதிரி எல்லா விஷயத்திலையும் முந்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே சாச்சனாவை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் சாச்சனா இந்த வாரம் வெளியேறணும் அப்படிங்கிறது மக்களோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஆனா Vijay Tv பொறுத்தளவுல அப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பண்ணவே மாட்டானுங்க. அவனுங்களை பொறுத்தளவுல அவனுங்களுக்கு டிஆர்பியும் பணமும் தான் முக்கியம். அந்த வகையில சாச்சனாவை அடிச்சு காலி பண்ணோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. நான் முதல்லயே சொல்லியிருப்பேன், சாச்சனாவோட ரீஎன்ட்ரியே ஜாக்லினை காப்பாத்துறதுக்கு அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். ஆமாங்க, சாச்சனா ரீஎன்ட்ரி ஆறதுக்கு முன்னாடி வர ஜாக்லினை தான் எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. ஜாக்லின் ஒரு விஷ பாட்டில், இப்படிப்பட்ட பொண்ணா ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஜாக்லினை கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சாச்சனா வந்த உடனே எல்லாருமே சாச்சனாவை கழுவி ஊத்த தொடங்கிட்டாங்க. இப்போ ஜாக்லின் பண்றதெல்லாம் கொஞ்சம் நியாயப்படுத்தப்படுது. வீக்கெண்ட் எபிசோட்லயுமே ஜாக்லின் வந்து ரொம்பவே நல்லவங்களா நடிச்சிட்டு இருக்காங்க. சாச்சனாவை வெளியே தூக்கி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜாக்லினோட பேரு கெட்டு போகும். 5வது சீசன்ல தாமரையை காலி பண்ணணும், பிரியங்காவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்தானுங்க. இந்த சீசன்ல இருக்கிறது எல்லாமே Vijay Tv ப்ராடக்ட். சாச்சனா மட்டும் தான் வெளியே இருந்து வந்திருக்காங்க. சாச்சனாவை எவ்வளவு வேணாலும் அடிச்சு காலி பண்ணுங்கடா, எங்க Vijay Tv ப்ராடக்ட்டை மட்டும் தொட்டுறாதீங்க, சாச்சனாவை எந்த அளவு அடிக்கணுமோ அடிச்சுக்கோங்க, நாங்க காப்பாத்தி உள்ள வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எச்ச வேலை அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, சாச்சனா பண்றது எல்லாமே தப்பு, வாயிலிருந்து வர்றது எல்லாமே பொய்யா தான் இருக்குது, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அதே நேரத்தில் அவங்க வெளியே போயிருந்தாங்க அப்படின்னா இப்ப இருக்கிற கெட்ட பெயரோட வெளியே போயிருப்பாங்க. ஆனா திரும்பவும் சாச்சனா உள்ள வச்சு அவங்களோட பேரை கெடுத்து அதை வச்சு டிஆர்பி வரணும்னு நினைக்கிற இந்த விஜய் டிவியோட வேலையை பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல வர்ஷினி வெளியேற்றப்படுறாங்க. அதே மாதிரி முதல்ல காப்பாற்றப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஷாலுங்க. விஷால்லாம் என்னத்தங்க பண்ணிட்டான், அவனை எதுக்காக முதல்ல காப்பாத்துறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாம வாரம் வாரம் விஜய் சேதுபதியே விஷால் வந்து கலாய்ச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். அது எப்படிங்க Vijay Tv ப்ராடக்டா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? அவனை பொறுத்தளவுல பெண்களை இழிவா பேசுறான், மாக்கிங் பண்றான். இதை எதிர்த்து விஜய் சேதுபதி கேள்வியே கேட்க மாட்டேங்காரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல பல திருட்டு வேலைகள் எல்லாம் பண்ணிருக்கான். பொதுவா இருக்கிற பொருட்களை எடுத்து 5 பேர் திருடி தின்னானுங்க. அது யாரெல்லாம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். விஷால், அருண், தர்ஷிகா, ஆனந்தி, அன்ஷிதா இந்த 5 பேருமே சேர்ந்து பொதுவா உள்ள பொருளை திருடி எடுத்து அவங்களா தின்னுகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது படு கேவலமா இருந்துச்சு. ஆமாங்க, இது எல்லாருக்கான பொருள் தானே, இவங்க மட்டும் திருடி திங்குறாங்க. அதே நேரத்துல எல்லாருக்கும் சாப்பாடு வேணும் அப்படிங்கறதுக்காக தீபக்கா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட வேண்டாம், மத்தவங்க சாப்பிடட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதெல்லாமே ரொம்பவே தவறு. இதை எதிர்த்து விஜய் சேதுபதி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல அதை பத்தி எந்த கேள்வியுமே கேட்கப்படல. விஷால தான் முதல்ல காப்பாத்துறாங்களா. அது மட்டும் இல்லாம சாச்சனா வந்து 5 ஜாம் பாட்டில எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் லைன்ல இருக்கிற எல்லாருமே சாச்சனாவை வச்சு செஞ்சிருப்பாங்க. சாச்சனா மட்டும் எடுக்கல, அந்த இடத்துல ஜாக்லின், அன்ஷிதா இந்த 2 பேருமே எடுத்திருக்காங்க. சாச்சனா மேல மட்டும் தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு குறும்படம் போட்டு காட்டப்படுது. மத்தபடி பெருசாலாம் இன்னைக்கான எபிசோட்ல நீங்க எதுவுமே எதிர்பார்க்க வேண்டாம். என்னதான் இருந்தாலும் மக்களை பொறுத்தளவுல போதும்பா, அந்த பொண்ணோட பேரு கெட்டதெல்லாம் போதும், வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் டிவியை பொறுத்தளவுல எங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம். சாச்சனா போயிட்டாங்க அப்படின்னா எங்களோட Vijay Tv ப்ராடக்டை தான் மக்கள் வந்து கழுவி ஊத்துவாங்க. அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னா சாச்சனாவை நாங்க வெளியே அனுப்பாம வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான திட்டத்தை Vijay Tv போடுறாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.